Aayesha எனக்கு பணிவான வணக்கங்கள். இது ஒரு முக்கியமான செய்தி. இதில் இருக்கிற உண்மையை புரிஞ்சுக்கணும். ஆசிரியர் பணியமைப்பு கல்வி பள்ளிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் கல்வியாண்டில் ஆதி திராவிடர் நலத்துறையின் கீழ் இயங்கும் மேல்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை தற்காலிகமாக தொகுப்பூதியத்தில் பள்ளி மேலாண்மை குழுவின் மூலம் நிரப்பிட அனுமதி அளித்து ஆணையிடல் தொடர்பாக. இது வந்து தற்காலிக ஆசிரியர்களை நியமிக்கிறாங்க, சரிங்களா? ஆனால் இந்த தற்காலிக ஆசிரியர் நியமிக்கிறது எதற்கு அப்படின்னா, ஆசிரியர் தேர்வு வாரியம் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான காலி பணியிடங்களை டோட்டலாக கவுண்ட் பண்ணி வைக்கணும். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது என்னென்னா, ஏற்கனவே இருக்கிற டீச்சர்ஸு ப்ரொமோஷனில் போகணும். ப்ரொமோஷன் போயிட்ட அப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் நடத்தணும். இந்த பணிகள்லாம் வந்து நடக்கிறதுக்கு குறைந்தபட்சம் மூன்றுலேருந்து ஆறு மாதங்கள் ஆகும். அதனால் வந்து பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கிற மாணவர்களோட கல்வி பாதிக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த தற்காலிக ஆசிரியர் நியமிக்கிறாங்க. ஏற்கனவே PGTRB ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தற்காலிக ஆசிரியர்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது இதே மாதிரி பணி நியமனங்கள் நடந்தது. பணி நியமனம் பெற்ற உடனே என்ன ஆகிட்டாங்க, தற்காலிக ஆசிரியர்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. இது வந்து எத்தனை பணியிடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the huge amount அப்படின்னு சொல்கிற மாதிரி நூற்றி ஐந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள். இதில் தற்காலிக ஆசிரியர் நியமிக்கிறாங்க அப்படின்றது வருத்தப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது. நமக்கு நூற்றி ஐந்து பணியிடங்கள் இருக்குன்றதுல சந்தோஷப்படணும். நாம் அதுக்கு தயாராகணும். கரெக்டு தானே? நான் சொல்கிறது கரெக்டு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, எஸ் சார் கரெக்டு, நூற்றி ஐந்து பணியிடங்கள் நமக்கு தெளிவாக இருக்குது. அப்போ நாம் இந்த தேர்வுக்கு இப்போ இருந்தே படிக்கலாம். தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு படிக்கணும், பிஜிடிஆர்பியோட பொது அறிவுக்கு படிக்கணும், பிஜிடிஆர்பியோட எஜுகேஷன் சைக்காலஜி படிக்கணும், பிஜிடிஆர்பியோட முதன்மை பாடத்துக்கு படிக்கணுன்றதை ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கணும். நூற்றி ஐந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களோட தற்காலிக ஆசிரியர்கள் பணியிடங்கள் நல்லா பாருங்கள். தற்காலிக ஆசிரியர் பணிக்கு தகுதி பெற்ற முதுகலை ஆசிரியர்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் மாத தொகுப்பூதியம் கொடுக்குறாங்க. இது முக்கியமாக எந்த பள்ளிகள் அப்படின்னா இதுதான் ஆதி திராவிடர் நல இயக்குனர் அவர்களின் செயல்முறைகள். இது பர்டிகுலராக ஆதி திராவிடர் நலத்துறை பள்ளிகளில் தான் இதை எடுத்துகிட்டு வராங்க. ஆணை பிறப்பிப்பவர் யாருன்னா திரு தா ஆனந்த், ம் என் பேரேவா, ரொம்ப சந்தோஷம். திரு தா ஆனந்த், இந்திய ஆட்சி பணி. இந்த செய்தி நாள் பாருங்கள், இருபத்தி நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நான் இந்த பிடிஎஃப் உங்ககிட்ட கொடுக்கறது இருபத்தி ஐந்து ஜூன். சரி, இருபத்தைந்து ஜூனில் கொடுக்குறோம். கரெக்டாக இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து இந்த லெட்டரை வந்து உங்ககிட்ட நான் கொடுக்குறேன். எனக்கு இது காலையில் வந்தது, எனக்கு ஏர்லி மார்னிங் வந்தது, அதை உங்ககிட்ட கொடுக்குறேன். இந்த செய்தியிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நூற்றி ஐந்து காலி பணியிடங்கள் நமக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இப்போதைக்கு தற்காலிகமாக பதினெட்டாயிரம் சம்பளத்தை நியமனம் பண்ணுறாங்க.
PGTRB படிக்கிறவங்க யாராக இருந்தாலும் இந்த பணிக்கு நீங்கள் விருப்பமாக இருந்தால் போங்க. தற்காலிக ஆசிரியர்களாக அரசு பள்ளியிலே வேலை செய்யுங்க. அரசு பள்ளியில் வேலை செஞ்சுக்கிட்டே நீங்கள் எக்ஸாம் படிங்க. உங்களால் அரசு பள்ளியில் வேலை செஞ்சுட்டே படிக்க முடியும்னா படிங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு பதினெட்டாயிரன்றது மாத சம்பளம் கிடைக்குது, சரிங்களா? அடுத்து என்ன ஆகும் அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணலாம், படித்து நீங்கள் பாஸ் ஆகி ஹையஸ்ட் மார்க்கை தான் நீங்கள் அதையும் அரசு பள்ளிக்குள்ளே எங்காவது ஒரு இடத்துல வேலை கிடைக்க தான் போகுது. இல்லை சார் நான் வேலைக்கு போயிட்டு படிக்க முடியாது, நான் வீட்டிலேருந்தே படிக்கிறேன்னா, இந்த நூற்றி ஐந்து பணியிடங்கள் ADW ஸ்கூல் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுல்ல, இதுக்கப்புறம் கேட்காதீங்க. எப்போ நோட்டிஃபிகேஷன் வரும், எப்போ எக்ஸாம் வரும், இந்த ரெண்டுத்தையும் கேட்காதீங்க. நோட்டிஃபிகேஷன் எந்த மந்த்து வரும் இதை கேட்க தேவையில்லை, எக்ஸாம் எப்போ வரும் கேட்க தேவையில்லை. இந்த பணியிடங்களுக்கு கண்டிப்பாக தேர்வு வச்சு தான் எடுக்க போகிறாங்க. அதுவும் கரெக்டு தானே? கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த பணியிடத்தை வந்து தேர்வு வச்சு தான் எடுக்க போகிறாங்க. அப்போ நம்ம தேர்வுக்கு தயாராகிறது தான் முதன்மை நோக்கமாக இருக்கணும். இதை பற்றி டீட்டெயிலாக நான் இன்னொரு வீடியோவில் கொடுக்குறேன். என்னென்னா, இந்த தற்காலிக ஆசிரியர்களை எப்படியெல்லாம் வந்து எந்த அடிப்படையில் நியமிக்கணும் அப்படின்னு கொடுக்குறாங்க. ஸோ முதல் விஷயத்தை மட்டும் நான் படிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆதிதிராவிடர் நலத்துறை கீழே இயங்கும் அரசு ஆதிதிராவிடர் நலத்துறை மேல்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணிகளை இணைப்பில் உள்ளபடி மட்டுமே நிரப்ப வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இணைப்பில் உள்ளபடின்னும் போது பாருங்கள், சில ரீசன்ஸ் மட்டும் அப்படியே படிச்சுட்டு போகலாம். கல்வி தகுதி என்ன சொல்கிறாங்க, முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான தற்போதைய நடைமுறையில் உள்ள அரசு விதிகளில் உள்ளவாறு பின்பற்றப்பட வேண்டும். எம்எஸ்சி, எம்ஏ, பிஎட், அதாவது ஒரு முதுகலை பட்டமும் ஒரு கல்வியியல் பட்டம் முடிச்சிருக்கணும். யாருக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னா, முன்னுரிமை ஒரு காலி பணியிடத்திற்கு ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் விண்ணப்பிக்கும் போது பின்வருமாறு முன்னுரிமை பரிசீலிக்க வேண்டும்ன்றாங்க. என்னென்ன முன்னுரிமைகள்னா மொத்தம் ஐந்து முன்னுரிமைகள் கொடுக்குறாங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தெரிவுக்கான ஆசிரியர் தேர்வறை மூலம் நடத்தப்பட்ட தேர்வில் பங்கேற்று சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொண்டவர்கள் சிறப்பு. ஏற்கனவே சிவிக்கு போனவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சிவிக்கு போயிட்டு வேலைவாய்ப்பு கிடைக்காம இருக்கிறவங்க முன்னுரிமை கொடுக்க சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, பதினேழு, பதினஞ்சு மொத்தத்தில் PGTRB எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டு சிவிக்கு போயிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் முதல் ப்ரிஃபரன்ஸாக இந்த பள்ளிகளில் தற்காலிகத்தில் பணி நியமனம் செய்யலாம் அப்படின்றாங்க. ரெண்டாவது, பள்ளிக்கு அப்படி யாருமே இல்லாத பட்சத்தில் சிவிக்கு போனவங்க யாருமே அந்த ஸ்கூல் பக்கத்தில் இல்லைன்னா பள்ளிக்கு அமைந்துள்ள எல்லைக்குள் வசிப்பவர், அந்த ஸ்கூலோட எல்லைக்குள், அந்த ஊரோட எல்லைக்குள்ளே இருக்கிறவங்க. அப்படியும் இல்லையா பள்ளி அமைடும் ஒன்றிய எல்லைக்குள், ஒன்றிய எல்லை உங்களுக்கு தெரியும், ஒரு பர்டிகுலரான ஒரு ஊராட்சி பேரூராட்சி இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ள ஊராட்சி பேரூராட்சி நகராட்சி இந்த உட்பட்டு இல்லை அப்படின்னா ஒட்டு மொத்தமாக மாவட்டம். என்ன சொல்கிறாங்க, யாருமே இல்லைப்பா, அப்போ அந்த ஒட்டுமொத்த மாவட்டத்துக்குள்ளே யாராவது இருக்காங்களா பாருங்கள். அப்படியும் இல்லையா அந்த மாவட்டத்துக்கு பக்கத்து மாவட்டம், எப்படி இருந்தாலும் ஒரு மாவட்டத்தில் பக்கத்து மாவட்டத்தில் வருவாங்கன்னு சொல்லி அஞ்சு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காரு நம்ம தான் ஆனந்த் இந்திய ஆட்சி பணி அவர் தான் ஐஏஎஸ் அவர்கள்.
இதுதான் முன்னுரிமைங்க, நூற்றி ஐந்து பணியிடங்கள். இது நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா காலி பணியிட விவரம் இதோடு இணைச்சிருக்காங்க, சரிங்களா? இது எனக்கு இது வந்து நேர்மறையை தான் நான் எடுத்துக்கிறேன். தற்காலிக ஆசிரியர்கள் நியமிக்கிறாங்கன்றது வருத்தமோ வேதனையோ எனக்கு கோபமோ கிடையாது. ஏன்னா நமக்கு கவர்மெண்ட்டில் நூற்றி ஐந்து பணியிடங்கள் இருக்குன்றது பட்டவர்த்தனமாக நமக்கு தெரிவிக்கிறாங்க. அப்போ நம்ம இந்த நூற்றி அஞ்சு பணியிடத்தை தெரிஞ்சுக்கின்னு நம்ம படிக்க ஆரம்பிச்சிடணும், பயிற்சி எடுக்க ஆரம்பிக்கணும். இதுதான் என்னுடைய பணியிடம், நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து என்ன பண்ணணும், உள்ளே போகிறதுக்கு முயற்சி பண்ணணும். இந்த வேக்கன்சி எப்படி எடுத்திருக்காங்க பாருங்கள். P G assistant S M C at appointment vacancy as on eleven six two thousand twenty four. எப்பா பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடிப்படையிலனா இது நூறு சதவீதம் உண்மைதாங்க. இப்போ நான் திரும்பவும் அந்த என்ன பண்ண டேட்டை காமிக்கணும். ஜூன் இருபத்தஞ்சு, எனக்கு ஜூன் இருபத்தஞ்சி, இது எடுத்தது என்னைக்கு பதினொன்று ஜூனு. அப்போது வருகின்ற பிஜிடிஆர்பிக்கு நூற்றி ஐந்து பணியிடங்கள் ADW ஸ்கூலில் இருக்குது. இதில் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் இதை அப்படியே கவுண்ட் பண்ணி வச்சுருக்கேன், அப்படியே சொல்லிகிட்டே வரேன். இந்த அரியலூர் எந்தெந்த ஊரில் இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுறேன். அரியலூர், செங்கல்பட்டு, இதெல்லாம் மாறிடும். நமக்கு இந்த பணியிடம்லாம் ட்ரான்ஸ்ஃபரு ப்ரொமோஷன்லாம் வச்சா மாறிடும். அதனால நமக்கு இது தேவையில்லை, எந்தெந்த ஊரில் இருக்குன்றது தேவையில்லை. இருந்தாலும் ஒரு குட்டியாக உங்களுக்கு ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும், சொல்லிடலாம். அரியலூர், செங்கல்பட்டு மாவட்டம். நீங்கள் யாராவது அரியலூர் மாவட்டம்னா உங்கள் மாவட்டம் என்னென்னு போடுங்க. சார் என் மாவட்டம் தான் சார், அந்த ஊரில் தான் சார் வேலை இருக்குன்னா அதையும் போடுங்க. உங்கள் மாவட்டம் என்னென்னு கமெண்டில் போடுங்க. அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடலூர், இவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் இருக்கப்பா கடலூர், காஞ்சிபுரம், கரூர், மயிலாடுதுறை அண்டு பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராணிப்பேட், அப்புறம் சிவகங்கை, தஞ்சாவூர், அப்புறம் திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, அப்புறம் திருவள்ளூர், திருவாரூர். யாரெல்லாம் யூஜிடிஆர்பியில் செலெக்ஷன் லிஸ்ட்டு, which means யூஜிடிஆர்பியில் CV லிஸ்ட்டில் பேர் வரலனா கூட கவலைப்படாதீங்க. ஒரு வாய்ப்பை நாம் இழந்துட்டால் இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும். ஒரு கதவு மூடினா இன்னொரு கதவு திறக்குன்ற மாதிரி. ஸோ யூஜிடிஆர்பியில் வெற்றி வாய்ப்பை இழந்தவர்கள் நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக பிஜிடிஆர்பிக்கு படிக்கலாம். இழந்ததை நினச்சி கவலைப்படாதீங்க. அதை இழந்த நினச்சி கவலைப்பட்டு அதையே யோசிச்சிருந்தீங்கன்னா இதை மிஸ் பண்ணிடுவீங்க. இதுதான் உங்களோட கனவு, ட்ரீம் எல்லாமே. இங்கே பாருங்கள், இவ்வளோ பணியிடங்கள் தெளிவாக இருக்குது. அப்படியே நான் கவுண்ட் பண்ணி சொல்லிட்டேங்களா? தமிழ் நீங்கள் அப்படியே கூட எழுதிதேன். தமிழ் ஒன்பது காலி பணியிடங்கள், இங்கிலீஷ் வந்து பத்து காலி பணியிடங்கள், மேக்ஸ் பத்தொம்போது காலி பணியிடங்கள், ஃபிசிக்ஸ் பன்னிரெண்டு காலி பணியிடங்கள், கெமிஸ்ட்ரி பதினோரு காலி பணியிடங்கள், பாட்டனி ஆறு காலி பணியிடங்கள், ஜுவாலஜி ஏழு காலி பணியிடங்கள், ஹிஸ்ட்ரி அஞ்சு காலி பணியிடங்கள், காமர்ஸு பதினாலு காலி பணியிடங்கள், எக்கனாமிக்ஸ் ஒன்பது காலி பணியிடங்கள், பயாலஜி ரெண்டு காலி பணியிடங்கள். இதுதாங்க இந்த பிடிஎஃப்குள்ளே இருக்கிறத நான் சொல்லிட்டேன். நீங்கள் திரும்பவும் கூட ரீவைண்ட் பண்ணி கேட்டுக்குங்க.
ஒன் செகண்ட் ஃபாஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்னா கூட நான் சொல்லிடுறேன். இது என்றைக்கு சைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். யாராவது சொல்லுவாங்க it's a fake video அப்படின்னுவாங்க, சைன் இல்லை, இது இல்லை, அது இல்லைன்னுவாங்க. முதல்ல அவங்களுக்கு மூளை இருக்கான்னு செக் பண்ணணும், களிமண் இருக்கான்னு பார்க்கணும். களிமண் மண்டைக்குள்ளே களிமண் இருந்தால் கூட ஏதாவது செய்யலாம். எதுவுமே இல்லாமல் ஒரு கமெண்ட் அடிப்பான் வந்து. வரட்டும், கமெண்ட் அடி, உனக்கு திருப்பி அடிக்கிறேன் நான். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே வரலாம் பாருங்கள். ஸோ இதுதாங்க for director of Adi Dravidar welfare இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சைன் பண்ணியிருக்காரு. ஃபாஸ்ட்டாக சொல்லிட்டோம்னா அந்த வேகன்சி லிஸ்ட்டு தமிழ் ஒன்பது, இங்கிலீஷ் பத்து, மேக்ஸ் பத்தொன்பது, ஃபிசிக்ஸ் பன்னிரெண்டு, கெமிஸ்ட்ரி பதினொன்று, ப பாட்டனி ஆறு, ஜுவாலஜி ஏழு, ஹிஸ்ட்ரி அஞ்சு, காமர்ஸ் பதினாலு, எக்கனாமிக்ஸ் ஒன்பது, பயாலஜி ரெண்டு. சார் மற்ற பாட பாடங்களெல்லாம் ஃபிசிக்கல் எஜுகேஷன், கம்ப்யூட்டர் சயின்ஸு, ஓகேங்களா? நீங்கள்லாம் ஃபிசிக்கல் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு துறையில் கிடைக்கும். எது உங்களுக்கு பள்ளிக்கல்வித்துறையில் கிடைக்கலாம், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையின் அடிப்ப பிற்படுத்தப்பட்ட அப்புறம் மிகவும் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை, சென்னை கார்ப்பரேஷன் இருக்குது. ஓகே, ஸோ இந்த மாதிரி கார்ப்பரேஷன் ஸ்கூல்ஸ்லேயும் இருக்கும், பள்ளிக்கல்வித்துறை அடிப்படையிலையும் இருக்கும், காலி பணியிடம்லாம் இருக்கும். இது வந்து ஒரு குறிப்பிட்ட துறை தான். ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளிகளில் மட்டும்தான் இந்த நூற்றி ஐந்து பணிகள் வந்திருக்கு. ஸோ ரொம்ப எனக்கு தெரிஞ்சு இது வந்து it's a happy news, ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. நமக்கு நூற்றி ஐந்து பணியிடங்கள், அதுலேயும் இதில் அதிகமாக பார்த்தா காமர்ஸ் பதினாலு பணியிடங்கள் கன்ஃபார்ம் ஆகிருக்கு, மேக்ஸு பத்தொன்பது, ஃபிசிக்ஸ் பன்னிரெண்டு, அதுக்கப்புறம் தமிழும் எக்கனாமிக்ஸும் ஒன்பது ஒன்பது, இங்கிலீஷு பத்து. போதுமே. நமக்கு வந்து எப்போவுமே இருக்கிற ஒரு மோட்டிவேஷன் என்னது, எனக்கு ஒரு பணியிடம் போதும் அப்படின்றது தானே. ஒட்டுமொத்த வேக்கன்சியில் உங்களோட ஜென்ரல் டர்னில் இருக்கிற ஒரு பணியிடமே போதும். உங்கள் கம்யூனிட்டி எத்தனை நம்ம பார்க்க தேவையில்லை. இதை தான் நம்ம மோட்டிவேஷன் வச்சுன்னு சுற்றின்னு இருக்கிறோம். அப்போ பணியிடங்கள் எவ்வளோன்னு வேக்கன்சின்னு தெரிஞ்சு போய் இப்போ ப ஏடிடபிள்யூல நூற்றி அஞ்சு வேக்கன்சின்னு தெரிஞ்சு போச்சு இல்லை. இதுதான் திரும்ப கூட லாஸ்ட்டாக காமிச்சு வீடியோ க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இதுதாங்க காலியாக உள்ள நூற்றி ஐந்து முதுகலை ஆசிரியர் ப பணியிடங்கள். ஓகே, சூப்பரான செய்தி தானே. வைக்கிறோமா டார்கெட்டு? ஸோ இதுக்கு ஒரு பாடல் ஏதாவது போட்டோம், வச்சங்கூரி அப்படின்னு ஒரு பாடல் இருக்கா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு டார்கெட்டை வச்சு போய் அடித்து போட்டு போயிட்டே இருங்க, சரிங்களா? ஸோ தட்டுறோம், தூக்குறோம். மீண்டும் அடுத்த இதே போன்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் Aayesha Teachers Family, யாதும் ஊரே யாவரும் கேளீர். அப்புறம் இன்னொரு விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறோம், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த சேனலோட எத்தனை சேனல் வந்து உங்களுக்கு அப்டேட்ஸு இவ்வளோ உண்மையாக தெளிவாக கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. நிறைய சேனல் கொடுக்குது, பட் இருந்தாலும் இதையும் கன்சிடர் பண்ணுங்கள். எல்லாரும் ஒரு நூறு சதவீதம் பண்ணுறாங்கன்னா அட்லீஸ்ட் நான் ஒரு சதவீதமாவது புதிய செய்திகளை உண்மையாக கொடுக்குறேன்னா அதுக்காவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஏதாவது ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணால் நாளைக்கு எதிர்காலத்தில் எங்காவது ஒரு டீ கடையிலையோ இல்லை பஸ் ஸ்டாண்டில் எங்காவது பார்த்தா ஒரு டீ சொல்லுவேன், நீங்களும் டீ குடிக்கலாம், நானும் டீ குடிக்கலாம். <laughs> ஓகே, மீண்டும் அடுத்த காணொலி உங்களை சந்திக்கிறேன்.